அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனலில் பணம் சேர, பணவசியம் உண்டாக, தீராத கடன் தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர மிக மிக எளிமையான சூட்சம பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்றைய பதிவு, நீங்கள் ஏமாந்த பணமும் ஏமாந்த நகையும் உங்களை தேடி வர மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. தெரிந்தவர்கள், நம்ப தகுந்தவர்கள், நல்லவர்கள் என்று எண்ணிதான் ஒவ்வொருவரும் தங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தையும் நகையையும் ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக கொடுக்கிறார்கள். இன்னும் சிலரோ பழகிய பழக்கத்திற்காக எந்தவித ஆதாயமும் இல்லாமல் கொடுக்கிறார்கள். அதை வாங்கியவர்கள் திருப்பித் தராமல் ஏமாற்றினாலோ அல்லது திருப்பித் தருவதற்குரிய சூழ்நிலை அவர்களுக்கு இல்லாமல் இருந்தாலோ அதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் நம்பி கொடுத்தவர்கள் மட்டுமே. அப்படிப்பட்டவர்கள் முருகப்பெருமானை நினைத்து இந்த வெற்றிலையை வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கொடுத்த பணம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த காலத்தில் பணத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம். பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிப்பது பெரிய விஷயம் இல்லை, அதை சேர்த்து வைத்து நமக்கு உபயோகமாக பயன்படுத்தணும். அப்பொழுதுதான் அதற்கு முழுமையான பலன் கிடைக்கும். இவ்வாறு உங்களது பணம் உங்களை தேடி வர இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், சஷ்டி இதை போன்ற நாட்களில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பு. அதுவும் இந்த பரிகாரத்தை செய்கிற அன்னைக்கு முடிந்தால் முருகனுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா முருகப்பெருமானை நினைத்து தான் இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் ஒரு சிறிய கிண்ணம். அந்த கிண்ணத்தை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அந்த கிண்ணத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அதன் மீது பச்சை அரிசி, அட்சதை அரிசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அட்சதை அரிசியை பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதன் மீது ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு ஜாதிக்காயும் ஃபஸ்ட்டு வைக்கணும். வச்சுட்டு ஒரு வெத்தலை எடுத்து நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்களுடைய பெயர் எழுதுங்க, அந்த தொகை எழுதுங்க. நகையை கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய பெயர் எழுதி, அந்த நகையோட பெயர் எழுதி அந்த வெத்தலையை தூக்கி இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, கிண்ணமும் 1 ரூபாய் நாணயம் ஜாதிக்காயும் அதன் மீது தூக்கி வச்சு முருகப்பெருமானை நம்பி முருகப்பெருமானை மனதார வழிபட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருவுருவ சிலை அல்லது படத்துக்கு கீழே வச்சிருங்க. அன்றைய தினம் மறுபடியும் சொல்கிறேன், முருகன் கோவிலுக்கு போய் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வரும். நீங்கள் சொல்கிற இந்த நாட்களை தவிர மற்ற நாட்களில் இதை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாங்க, தவறு கிடையாது. குறிப்பிட்டு இந்த நாட்களில் செய்கிறது பார்த்தீங்கன்னா கூடுதல் பலனையும் ரொம்ப சீக்கிரமாகவே பலனையும் கொடுக்கும். இப்போ பரிகாரத்தை செய்து முடிச்சாச்சு. அன்றிலிருந்து மூன்றாவது நாள் அந்த வெத்தலையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்து ஒரு மூட்டையாக கட்டி ஓடும் நீரில் கொண்டு போய் போட்டுறணும்.
இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பணம் சேர பணவசி அக்ஷய மூட்டை தேவைப்பட்டாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணமும் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.